இப்போ வந்து டோட்டலாக ஒரு 150 மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூர் வந்து நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய ட்ரிப்பு, இவ்வளோ லக்ஸரியான ட்ரிப்பு, இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மிஸ்டர் Ponnusamy Karthik சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
ஸோ இந்த ட்ரிப் வந்து வெரி என்ஜாய்மெண்ட்டாக அண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. இதில் ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் என்னென்னா, என்னோடய பர்த்டே வந்து இந்த ட்ரிப்பில் தான் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த பர்த்டே லைஃப்பில் என்ன என்னால் ஒரு மறக்க முடியாத கிஃப்டாக இருக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம ஃபேமிலி குரூப்போட founder and chairman Ponnusamy Karthik சாருக்கும் மேனேஜிங் டைரக்டர் எல்லாருக்கும் என் சார்பாகவும் NFPD whole staff சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ஒரு வசதியான ஒரு நபர் டூருக்கு வந்தால், ஒரு பணக்காரர் ஒருத்தர் டூருக்கு வந்தால் அந்த டூரை அவர் எப்படிலாம் என்ஜாய் பண்ணுவாங்களோ அதெல்லாம் என்ஜாய் பண்ண அனுபவம் எனக்கு கிடைச்சது.
ஜாலியாக எல்லாரோடையும் மிங்கிள் ஆகி சந்தோஷமாக பேசுறது, சிரிக்கிறது, விளையாடுறது, டான்ஸ் போடுறதுன்னு சொல்லிட்டு ஈவன் நான் நேற்று ஈவினிங் கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்களோட ஒரே ஒரு குடம் எடுத்து ஒரே பூ பூத்துச்சு அந்த பாட்டை விட நானும் கூட அந்த பசங்க கூட விளையாடிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக 38 வயசு குழந்தையா. இந்த ட்ரிப்பு வந்து அரேஞ்ச் பண்ண மிஸ்டர் Ponnusamy Karthik சாருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். நம்ம எம்டி சாருங்கலேருந்து நம்ம NFD group எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ட்ரிப்பை ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்காக.
இத்தனை பேரையும் ஆர்கனைஸ் பண்ணி இத்தனை பேர்த்த வந்து ஒரு இடத்துக்கு கூட்டு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் வந்து கூட்டு வந்தா ஆலமரத்துக்கு வேற இருக்கிற karthik சாருக்கு மிக்க நன்றி சார்.
என் குழந்தைங்களோட நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஹாப்பியாக இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருந்தோம்.
நான் வந்து ஒரு 20 டேஸ் தான் ஆகுது. ஆனால் இந்த ட்ரிப்பில் உள்ளே வந்தோடனே நான் நினச்சேன் எல்லாரும் நீங்கள் யாருன்னு கேட்பாங்கன்னு. யாருமே அந்த வார்த்தையை இது வரைக்கும் கேட்கல. எல்லாரும் என் கூட ஒரு ஃபேமிலியாக பழகுனாங்க.
நான் வந்து இந்த ooty trip வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணேன். எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த மசனகுடியில் வந்து நான் நிறைய அனிமல்ஸ் பார்த்தேன். இது எல்லாத்துக்குமே thank you பண்ணிக்கிறேன் karthik மாமாவுக்கு.
எனக்கு ஊட்டி தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஜாலியாக இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. மசனகுடியில் நிறைய அனிமல்ஸ்லாம் இருந்துச்சு, நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு.
அதே மாதிரி புக்கில் பார்க்காம நிறைய நேர்லேயே பார்த்தோம். Thank you NFPDO Karthik sir. இந்த ஊட்டி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரெக்கிங் போகும்போது நிறைய விலங்குகள்லாம் பார்த்தேன்.
நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ண இந்த மாதிரி அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைஃப்பில் வந்து யாருக்குமே கிடைக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மேக்ஸிமம் எல்லா ஊருக்கும் போயிருக்கேன்.
ஃபஸ்ட் டைம் வந்து ஊட்டிக்கு வந்திருந்தேன். ஊட்டியில் வந்து முக்கியமான பிளேஸ்க்கெலாம் போயிருந்தோம். அங்கெல்லாம் வந்து ட்ரெக்கிங்கு அதெல்லாம் பார்த்துருந்தோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பாடு பொறுத்த வரைக்கும் நம்ம லக்ஸரியாக நம்ம சாப்பிட்டதே கிடையாது இது வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சாரால் வந்து நம்ம லக்ஸரியாக சாப்பிட்டோம்.
எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அளவான சாப்பாடு அதுதான் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வந்து அதுக்கு மேலே அளவு மீறி சாப்பிட்ற மாரி இருக்குது. நம்ம 4 பேருக்கு கொடுக்குற மாரி இருக்குது. அனைத்துக்கும் வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபேமிலி பில்டர் அண்ட் டெவலப்பர் அவங்க தான் எல்லாமே காரணம். அது Ponnusamy Karthik சார், மிஸ்டர் எல்லா எம்டிஸ், மற்ற எல்லாமே கூட இருக்கிற எல்லாத்தையும் ஸ்டாஃபுங்க எல்லாருமே கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அனைத்து குடும்பமும் நன்றி.
நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணி 15 நாள் தான் ஆகுது. நம்ம சேர்மன் சார் அவருடைய யூடியூப் பார்த்து தான் நான் ஜாயின் பண்ணேன். நோ பசி நோ ஏழை அப்படின்றது தான் அவரோட குறிக்கோள். சரி, அப்படி என்னடா இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் இருக்காரா அப்படின்னு வந்து நேரில் அவரை பார்த்தப்ப ஒரு சைல்டு மாதிரி தான் இருக்கார். அந்த அளவுக்கு வந்து எல்லாத்துக்கூடையுமே ஒரு சோசியலாக பழகக்கூடிய ஒரு மனிதராக இருக்கார். நான் இந்த ஊட்டிக்கு கிட்டத்தட்ட வருஷத்தில் எவ்ரி இயர் வந்திருக்கேன். வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு வருவேன், ஸ்டாக் எடுப்பேன், போய்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் கூட சுற்றி பார்த்தது கிடையாது. ஆனால் நான் இன்னைக்கு 5 நாளும் இங்கே வந்து வெரி ஹாப்பியாக இருந்திருக்கிறேன்னா உண்மையிலுமே உங்கள் அனைவருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வாட்டி நிறைய வாட்டர் ரைட்ஸு, அதுக்கப்புறம் முதுமலை காடுலாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய மாடு அதெல்லாம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு.
எல்லாருமே மிங்கிளாகி ஒரு என்ஜாய்மெண்ட்டுன்றது வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப என்ஜாய் பண்ணது தரோவா.
இது பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். மிஸ்டர் Ponnusamy Karthik சாருக்கு வந்து ஸ்பெஷல் thank you சொல்லிக்கிறேன். Thank you sir.
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வார்த்தைக்கு வந்து எப்பயுமே அவர் வந்து ஒரு சொந்தக்காரர்ன்றதை திரும்ப திரும்பி இந்த ட்ரிப் மூலமாகவும் நிரூபிச்சிட்டு இருக்காரு.
இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்த ப்ராஜெக்ட் டைரக்டர்ஸ் அண்ட் டிரைவர்ஸ் சார்ஸுங்க, சார் கூட இருக்க எல்லாருக்குமே first of all thanks. And then chairman சாருக்கு என்னோட heartful thanks. And then managing directors as usual எங்க கூட எப்பவுமே ஒரு என்ன சொல்றது ஒரு ஃப்ரெண்டா எங்க கூட மூவ் பண்ணி அவங்க எப்பவுமே என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் then என்னோட எல்லா எம்ப்ளாயிஸ்க்குமே என்னோட ரொம்ப thanks.
நம்ம ஊட்டி வந்திருந்தோம். எல்லாமே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ரொம்ப லக்ஸூரியான ஹோட்டல் ரூம்ஸ், ஈக்குவல் எல்லாருக்குமே மோர் தென் என்னென்ன ஆசைப்படுறோமோ அது எல்லாமே கிடைச்சிருந்தது. காடை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஏதாவது பிளெஸிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் அது karthik சார்க்கே கொடுத்துட்டோம். Thank you sir, thank you so much sir.
இங்கே வந்த அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு கிடச்சிது. முக்கியமாக சொல்ல ஆனந்த் சார் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆனார். அப்புறம் சேர்மன் சார். நான் வாழ்க்கையில எல்லாம் பார்ப்பேனான்னு தெரியல எனக்கு. ஆனால் இங்கே பார்த்தது எனக்கு பெரிய விஷயம் தான். கடவுள் கொடுத்த மரம் மாதிரி எனக்கு இருக்குது.
சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவம் சொல்லிய வண்ணம் செயல். அந்த திருவள்ளுவரின் வாக்குக்கேற்ப எல்லாமும் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அதற்காக நம்மளுடைய சேர்மன் சாருக்கும் மனமார்ந்த நன்றி.
வந்து ஒரு 15 டேஸ் தான் இருக்கும். ஆனால் இந்த 15 டேஸ்லேயே புது ஸ்டாஃப்னு கூட பார்க்காம எல்லாருக்கும், பழைய ஸ்டாஃப்லேருந்து புது ஸ்டாஃப்லேருந்து எல்லாருக்குமே ஒரே ஈவனாக எல்லாரையும் டூருக்கு கூட்டிட்டு வந்து சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு. இந்த ஒவ்வொரு தருணமும் பார்த்தோன்னா ஒரு அழகான தருணமாக இருந்துச்சு.
இந்த 5 நாள் டூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். ஸோ எதிர்பார்க்கல இந்த மாதிரி அமையும் அப்படின்ட்டு.
ஃபேமிலியோட ஒரு லக்ஸரியான லைஃபு எல்லாமே கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி குரூப்பால் மட்டும்தான். ஸோ இந்த ட்ரிப்புன்றது என் பசங்க என் ஃபேமிலியோட வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தேன்.
எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ட்ரிப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆனோம்.
நல்லா என்ஜாய் பண்ணோம். So thank you all, thank you sir.